அக்டர் பண்ணி வச்சிருக்கீங்க.ங்களை நாமேதான போலீஸ் நம்ம வந்து போலாம். நான் உடனே பாத்துக்கறது வந்துட்டாரல்ல. வர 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 தானே மீட்லயா இருக்காகத்துக்கு ஒரு பொம்பள பிடிச்சிங்களா தொண்ணே பேசிட்டு இருக்கிறதுக்குள்ளா இருக்கிறது வேலை போட்டு இருக்கிறீங்கன்னு தோரத்துல கண்ணே எவ்வளோவா சுத்துவாங்களாங்க வாயை எடுத்து வாங்க கல்ல இருக்க மாட்டேங்கிறது நீங்களும் ஒரு தடவை ஆந்தா இந்த மண்ணிலே பண்ணிக்கூட இவ்வளோ சம்பாதிக்கொடுங்க சும்மா போய் பட்டில் படுத்து நிக்கிறாரு எவ்வளோ ஆகும் என்னங்கன்னு ஒரு நாய் உங்களுக்கு என்ன சொன்னீங்க ரெண்டு பேரும் ஒட்ட போட்டுக்கலாம் சொன்னோம் பாடமதார் கல்லு கொண்டு நான் இருக்கிறா இல்லையா பேச்சு வார்த்தை இங்கே இருக்குன்னாலும் என்ன வயிற்கி இங்கே போட்டிருக்காரு യെസ് കുറിച്ചെ വർത്തമോ എങ്ങനൊരു മോനെ വർധിindarathil nilappil power അല്ലല്ലേ ഉകരങ്ങ അല്ലേ ഇത്ര ദാ ഇരിപ്പിക്കില്ലേ കൂടെ ഉകരങ്ങ പോങ്ങു ഇത്ര ദാ ഇരിപ്പിക്കില്ലേ വരങ്ങ പോ മട്ടാകെ കേക്കിന്റെ തൊപ്പുറന്ന് ദാ ये <laughs> <laughs> <laughs>

ઘર કા પાડી ઇરકટલા રિજિસ્ટરથી પાનકલા એડિટ કરતો કોપરે એડિટ કરતો ફૂટવા છે છોલી પાડી નુ સત્તાના ફૂલ્યો ના ન હોય તો ના ઓ